ஹலோ மக்களே, நம்ம பிக் பாஸ்ல இந்த வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்க் நடந்து முடிஞ்சாச்சு. பட் இதை வச்சுதான் நமக்கு ரிசல்ட் தெரியணும் இல்ல, ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே தெரியும் Manjari தான் வந்து வின் பண்ணிருக்காங்க அப்படின்றது. பட் இந்த ஒரு டாஸ்க் என்னென்ன இருந்திருக்கும், அது என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் போயிருந்திருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தோம். ஏன்னா கிரியேட்டிவ் டீம் அப்படின்றது மாத்தப்பட்டிருக்கு இந்த வருஷம் பிக் பாஸ்ல வந்து அப்படின்றதுனால மக்கள் எல்லாமே ரொம்ப ஆச்சரியமா வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த டாஸ்க் எல்லாமே சோசியல் மீடியால இருந்ததுதான் பண்ணியிருந்தோம். இந்த கிரியேட்டிவ் டைம் எப்படி இருந்தது அப்படின்னா அப்படியே 90s வேர்ல்டுல இருந்து எகிரி குதிச்சு வந்திருக்காங்க. இப்போ வந்து லெமன் அண்ட் ஸ்பூன் அப்படின்ற ஒரு டாஸ்க் எவ்வளவு கஷ்டமான டாஸ்க் அப்படின்றது நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதுல ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது மக்களே. இப்போ ஸ்கூல்ல லெமன் அண்ட் ஸ்பூன் வச்சாங்கன்னா என்ன பண்ணுவோம், இந்த லைன்ல இருந்து அந்த லைனுக்கு ஓடி போயிட்டு வரணும் அப்படின்றதான் டாஸ்கா இருக்கும். ஆனா இங்க என்ன அப்படின்னா அந்த லைனை மட்டும் கேன்சல் பண்ணிட்டு கொஞ்சம் அப்டேட் மணிக்கணக்கா சுத்துங்க, யார் ஃபர்ஸ்ட் லெமனை கீழே போடுறாங்களோ அது வரைக்கும் அவங்க சுத்துங்கன்றதுதான் நம்மளோட Bigg Boss creative team ready பண்ண ஒரு கிரியேட்டிவ் டாஸ்க் அப்படின்றது. வேற லெவல் டாஸ்கா இருந்ததுல மக்களே. இதெல்லாம் யாராவது யோசிச்சு பார்த்திருப்பீங்களா? அடுத்த வாரம் என்ன நடக்கும்னா கோணிப்பையில வந்து குதிச்சு குதிச்சு யார் ஃபர்ஸ்ட் போறாங்க, யார் ஃபர்ஸ்ட் அந்த கோணிப்பையை விட்டு கீழே உள்றாங்கன்றவங்க தான் கேப்டன் அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து பதிவு பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா வேற லெவல் சம்பவம். ஆனா இதுக்கு என்ன தோணுச்சுன்னா, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்துக்கலாமே, அதை காசு கொடுத்து இன்னொரு பருத்தி மூட்டையும் வாங்கி கொண்டு வந்து வைக்கணுமா அப்படின்ற மாதிரிதான் அது வந்து இருந்ததுன்னு சொல்லலாம். எனிவே டாஸ்க் இதுதான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வச்சு செஞ்சுட்டாங்க மக்களே. லைவ்ல அப்படியே ரவுண்டிங்லயே தான் இருந்துட்டு இருக்காங்க. விஷால் அவர்கள் என்னென்னலாமோ தினுசு தினு, அது ஓவர் கான்பிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த ஓவர் கான்பிடென்ட் தான் மண்ணக்கவ வச்சுச்சு அப்படின்றத நான் பார்த்தேன். நீ உன் கேம் ஆடணும். Manjari ரொம்ப கான்சென்ட்ரேஷனா அந்த ஒரு கேம் ஆடிட்டு இருந்தாங்க அப்படின்றது. ரெண்டாவது ஒரு விஷயங்கள், அந்த ஒரு மணி நேரம் biggboss வந்து எந்திக்க கூடாது அப்படின்ற ஒரு ரூல்ஸ் போட்டிருந்தாரு. தொடர்ந்து விதிமீறல்கள் அப்படின்னு நடந்துட்டு இருந்தது. அந்த இதையும் மீற ஆரம்பிச்சாங்க. அப்பப்போ போய் சாப்பிட்டுட்டு வர்றது, அதுக்கப்புறம் பிக் பாஸே அந்த rules break பண்ணி நீங்க போய் சாப்பிடுங்கன்னு சொன்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம். நடுவால வந்து நீங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க தின்னுட்டு இருப்பாங்க, இவங்க எல்லாம் சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப அந்த ஒரு மணி நேரம் பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு என்ன ஒரு விஷயங்கள் இருக்கும் கண்டிப்பா இல்லையா? அப்ப அதுல முத்து எடுத்த ஒரு பாயிண்ட் தான் கமெண்ட்ரி அப்படின்ற ஒரு விஷயங்கள். இந்த பக்கம் சிவாவும் ஆனந்தி அவர்களும் சைலண்டா கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் அந்த இடத்துல ஒரு ஃபன் கலந்த ஒரு கமெண்ட்ரி அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு முத்து தான் கொடுத்துட்டு இருந்தாரு. அது ஒரு விஷயம் இல்ல அப்படின்னா கண்டிப்பா அந்த 1 ஹவர்ன்றது எவ்வளவு நேரத்துக்கு அவங்க இங்கேயும் அங்கேயும் போறதை மக்கள் பார்த்திருப்பாங்க. நீங்களே கொஞ்சம் சொல்லுங்க. ஒரு கட்டத்துக்கு மேல வெறுப்பாயிருக்கும் அப்படின்றதுதான். பட் அந்த கமெண்ட்ரியுமே ரொம்ப அதிகமா தான் அதுவும் ஒரு கட்டத்துல இரிட்டேட் ஆகுது. இந்த பக்கம் jacqueline அவர்கள் பாட்டு பாடுறாங்க, இந்த பக்கம் முத்து அவர்கள் பாட்டு பாடுறாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். இதுக்கு நடுவில் டைவர்ஷன் சொல்லி பவித்ராவோட சண்டைகள் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் ரன் ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்றது. ஒரு மணி நேரம் வச்சு செஞ்சுட்டாங்க மக்களை பார்க்கக்கூடிய நம்மள. ஃபைனலா டாஸ்க் முடிஞ்சது. ஒழுங்கா ஆடிக்கிட்டு இருந்தான்னா வின் பண்ணியிருப்பான். அவங்கள டைவர்ட் பண்ற என்ன பேர்ல பேக்ல நடந்து வந்தாங்க பாருங்க, அவங்கள இடிச்சு லமனை கீழே போட்டாரு நம்மளோட விஷால் அவர்கள். ஓவர் கான்பிடென்ட் உடம்புக்காகாதுன்றதுக்கு ஒரு பெரிய கருத்து தான் இது, ஒரு நல்ல எக்ஸாம்பிள் அப்படின்றத நான் வந்து பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். சோ ஒரு வழியா கேப்டன்சி முடிஞ்சது. Manjari வந்து அவங்களோட கேப்டன்சியை எடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட். சோ அவங்களோட கேப்டன்சி தலைமையில தான் இந்த வாரம் வந்து போக போகுது. கேர்ள்ஸ் டீம்லயே எல்லாருமே வந்து விஷால் தான் வின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சாங்க. என்னத்தான் அவனை வந்து கழுவி ஊத்துனாலும் அவன் தான் வின் பண்ணணும் உள்ளுக்கு ஒரு ஆசை அடிக்குது பாருங்க, அது வேற லெவல் அப்படின்றதுதான். சாச்சனாலாம் ஃபுல்லா விஷால் தான் கேப்டனா இருக்கணும் அப்படின்ற ஒரு நாடகம் அப்படின்ற விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சாச்சனாக்கு என்னங்க கவலை, அவங்க அப்பா ஷோ நடத்துறாரு அப்படிங்கும் போது நமக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நம்மளால பார்க்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லலாம். சோ தொடர்ந்து பார்க்கலாம் மக்களே, மஞ்சளோட கேப்டன்சி எப்படி இருக்குன்னு. நீங்க இந்த புதுவிதமான கிரியேட்டிவ் டாஸ்க் அண்ட் டீம் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க.